வீடியோ பார்க்குற தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கடவுள் தந்த பூமி யூடியூப் சேனல். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லார் வீட்லேயும் எலுமிச்சை மரங்கிறது கட்டாயம் ஒன்று இருக்குங்க. உங்கள் வீட்லேயும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மாடி தோட்டத்துலேயும் சில பேர் வச்சு தொட்டியில் வச்சு வளர்க்குறாங்க. அல்லது வீடு இருந்ததுன்னா வீட்டு பக்கத்தில் இடம் இருந்ததுன்னா வீட்டு ம தரையிலையும் மண் தரையிலையும் வச்சு வளர்க்குறாங்க. அந்த மாதிரி எலுமிச்சை மரம் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு என்ன ஆகுதுன்னா, இலைகள் வந்து சரியாக சுருட்டி சுருட்டிட்டு சரியாக பூ பூக்காமல் இந்த காய் காய்க்காமல் பிஞ்சு வைக்காமல் இருக்குதுன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அதையும் பார்த்துட்ருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரியாக காய்க்கிது, லைட்டாக ஓரளவு தான் காய்க்கிது, ஃபுல்லாக காய்க்க மாட்டேங்குது. பிஞ்சு வைக்கிது, ஆனால் பிஞ்சு பூரா கொட்டி கொட்டி போடுது கீழே, பிஞ்சு முத்த மாட்டேங்குது, பூ வைக்கிது, பூ கொட்டிடுதுங்கிறீங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கண்டுபிடிச்சாச்சுங்க. என்ன தீர்வுனா, ஒரு கரைசல் நம்ம ரெடி பண்ண போகிறோம் இன்றைக்கி. இன்றைக்கி ரெடி பண்ணி இதுக்கு அந்த கரைசலை ஸ்ப்ரே பண்ண போகிறோம். வீட்டில் உள்ள பொருளை வச்சு செய்கிறோங்க. அந்த கரைசலை செஞ்சு ஸ்ப்ரே பண்ணி பார்க்குறோம். ஸ்ப்ரே பண்ணி பார்த்த உடனே இது ரிசல்ட் எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. அந்தளவுக்கு இதோட பெனிஃபிட் வந்து இருக்க போகுது. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு செய்முறை பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு லிட்டர் வாட்டர் can எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு ஒரு வாட்டர் கேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. அரை கேனுக்கு கொஞ்சம் கீழே இருக்க மாதிரி. இன்னொரு வாட்டர் கேனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு லிட்டர் அளவுக்கு எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு அந்த ஒரு டம்ளர் ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா தண்ணி, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் தேன் எடுத்து அதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மிக்ஸ் பண்ணி அதை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் அது இருக்கட்டும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு கொஞ்சம் எடுத்துருக்கோம். அதிகமாக எடுக்க வேணாம், கொஞ்சமாக எடுத்தால் போதும். இந்த ஒரு லிட்டர் தண்ணியில் வந்து இந்த சுண்ணாம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு அரை மணி நேரம் எடுத்து வச்சிடலாம். அடுத்தபடியாக வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற ஒரு அரை மணி நேரம் ஓடிட்டு இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணலான்னா, இந்த எலுமிச்சை மரத்தில் அந்த நுனியோட குருத்து இருக்குது பாருங்கள், தழையோட குருத்து சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். அதை என்ன பண்ணுவோம், ஒரு கத்திரிக்கோல் எடுத்து நல்லா சானிடைசர் வச்சு தொடச்சிட்டு இன்ஃபெக்ஷன் ஆகிடக்கூடாது. கத்திரிக்கோல் சுத்தமான கத்திரிக்கோலாக இருக்கணும். எடுத்து அந்த நுனியை மட்டும் அழகாக கட் பண்ணிவிடுங்க. இது மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவு எவ்வளோ கட் பண்ண முடியுமோ அவ்வளோ மரத்தை சுற்றி டக்கு டக்கு டக்குன்னு கட் பண்ணிக்கிங்க. எதுக்காக இப்படி கட் பண்ண சொல்கிறேன்னா, நீங்கள் கட் பண்ணிங்கன்னா அடுத்தது என்ன பண்ணணும்னா, ஒரு கொஞ்ச நாள் கழித்து அந்த இடத்துல என்ன ஆகணும்னா புதுசாக குறுப்பு உருவாகும். புதுசாக தலை குருத்து அந்த இடத்துல என்ன பண்ணும், அந்த நம்ம அடிக்கிற நம்ம அடிக்கப்படுற கரைசலில் என்ன பண்ணணும்னா புதுசாக அந்த இடத்துல தழையை குறுக்க வச்சு அந்த இடத்துல தாங்க பூ வைக்க ஆரம்பிக்கும். நம்மளோட கரைசல் அங்கே தாங்க வேலை செய்ய போகுது. கத்திரிக்கோலை வச்சு நல்லா கட் பண்ணிக்கிட்டோம்னா தான் அந்த இடத்துல வந்து கிளை கிளையாக வருங்க. இப்போ ஒரு இணுக்காக போகிறது மூணு இணுக்காகவும், அது அதுலேருந்து ரெண்டு வரும். அதை கட் பண்ணிங்கன்னா அதுலேருந்து ரெண்டு வரும். இப்படியே கிளை கிளையாக போனால் தாங்க உங்களுக்கு வந்து அது அதுலேயும் பூ வச்சு பிஞ்சு வச்சு ஈல்டு அதிகமாகும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்ச கரைசல் மருந்து கொடுக்கறதுக்கான நேரம் வந்துருச்சுங்க. நம்மள்ட்ட வந்து பேட்ரி ஸ்ப்ரேயர் இருந்தது எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம அடுத்ததாக நம்ம கரை ரெடி பண்ணி வச்ச கரைசல் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸ்ப்ரேயரை நல்லா ஃபஸ்ட்டு கழுவிக்கிட்டு, ஏற்கனவே முன்னாடி மருந்து அடிச்சிங்கன்னா அந்த இது இருக்கக்கூடாது, ஃபுல்லாக கழுவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபஸ்ட்டு அந்த சுண்ணாம்பு கரைசல் எடுத்து ஊற்றிக்கிறோம் உள்ள. அடுத்ததாக இன்னொரு தேன் கரைசல் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து இப்போ ஊற்றிக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரெடி ஆகிட்டுது. கரெக்டாக நம்ம வந்து அடிக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சைடில் வேறு எதுலேயும் படாமல் அடிங்க. கரெக்டாக அது மட்டும் காற்று அடிக்கும் போது அடிக்காதீங்க, காற்று இல்லாத டைமாக பார்த்து அடிங்க. கரெக்டாக அடிக்கும்பொழுது கொஞ்சம் மேலே தூக்கி நல்லா எல்லாத்தையும் இலை எல்லா இலையிலையும் படுற மாதிரி நல்லா அந்த கிளை கிளை அந்த பூ அந்த இதெல்லாம் படுற மாதிரி அடிங்க. அப்போ தான் அதோட பெனிஃபிட் நல்லாயிருக்கும். நல்லா ஃபுல்லாக மரத்தை சுற்றி நல்லா அடிச்சிக்கிங்க. நம்ம செஞ்ச அந்த கரைசல் நீங்கள் அடிச்சிங்க அப்படின்னா என்ன நடக்கும்னா உள்ளே வந்து மகரந்த சேர்க்கை நடைபெறும். அதிகமாக மகரந்த சேர்க்கை நடைபெறும். எதனால் அப்படின்னா சு மகரந்த தூளும் சூலக முடியும் ஒன்றா சேர்ந்து மகரந்த சேர்க்கை அடைந்து பூ அதிகமாக அதிகப்படியான பூ கொ கொத்து கொத்தாக பூ வைக்கும். காய் பார்த்தீங்கன்னா பிஞ்சு சட்டை சட்டையாக அவ்வளோ காய் வருங்க. அடித்து பார்த்துட்டு நீங்கள் க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு அறுப்புக்கு அறுத்தீங்கன்னா ஒரு கூடை இருக்கலாம் காய். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் இதை பார்த்து இதே மாதிரி என்ன மாதிரியே கரைசல் செஞ்சு நீங்களும் உங்கள் எலுமிச்சை மரத்தை அடித்து எலுமிச்சை மரத்துக்கு நல்ல ஒரு ஈல்டை உருவாக்கி நல்லா பயன்பெற்றுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதான் அந்த வீடியோவோட நோக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். Thank you for வாட்சிங்.